முருகப்பெருமானை குமரன், கந்தன், சுப்பிரமணியன், ஆறுமுகம், வேலன், தண்டாயுதபாணி என பல்வேறு பெயர்களில் நாம் அழைத்து வருகிறோம். முருகன் என்றாலே இனிமை எனலாம். மலை மீது இருக்கும் தேனை போல அவரின் பெயரை உச்சரிப்பதும் அவரின் திருவிளையாடல்களை கேட்க கேட்க சுவை மிகுந்ததாகவும் இருக்கும். தமிழ் கடவுளான முருகனுக்கு செய்யப்படும் வேண்டுதல் பிரார்த்தனைகளில் முக்கியமானது காவடி எடுப்பதுதான். இந்த காவடி எடுப்பதன் காரணம் என்ன என்பதை இப்பதிவில் பார்க்கலாம். அகஸ்திய முனிவரின் சீடர்களில் ஒருவன் இடும்பன். இடும்பன் தன் மனைவியோடு அகத்திய மாமுனிவருக்கு பணிவிடை செய்து வாழ்ந்து வந்தான். ஒருமுறை அகஸ்தியர் இடும்பனை அழைத்து முருகன் வழிபாட்டிற்காக கைலாயம் சென்று அங்குள்ள கந்தமலையில் உள்ள சிவகிரி, சக்திகிரி ஆகிய இரண்டு சிகரங்களை இங்கே கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அகஸ்தியரின் கட்டளைக்கிணங்க இடும்பனும் கைலை சென்று இவ்விரு மலைகளையும் இருபுறமும் தொங்க காவடியாக கட்டி எடுத்து கொண்டு வந்தான். முருகன் இவ்விரு கிரிகளையும் திரு ஆவினன்குடியில் நிலைபெறச் செய்யவும் இடும்பனுக்கு அருளவும் விரும்பி ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். இடும்பன் வழி தெரியாமல் திகைத்த போது முருகன் குதிரை மீது செல்லும் அரசனைப் போல் தோன்றி இடும்பனுக்கு வழியை கூறி இடும்பனை திரு ஆவினன்குடியில் சற்று ஓய்வெடுத்து செல்லுமாறு கூறினார். இடும்பனும் காவடியை இறக்கி வைத்து ஓய்வெடுத்துவிட்டு புறப்படும் போது காவடியை தூக்க முடியாமல் திண்டாடினான். ஏன் இப்படி காவடியை தூக்க முடியாமல் போனது என்று சுற்றி பார்க்கும்போது சிவகிரியின் மேல் ஒரு சிறுவன் கோவனாண்டியாய் கையில் தண்டுடன் நிற்பதை கண்டான். இடும்பனும் சிறுவனை மலையிலிருந்து கீழே இறங்கும்படி வேண்டினான். ஆனால் அந்த சிறுவன் இந்த மலை தனக்கே சொந்தம் என்று உரிமை கொண்டாட கோபமுற்ற இடும்பன் அச்சிறுவனை தாக்க முயல முருகனின் சக்தியால் வேரற்ற மரம் போல் இடும்பன் விழுந்தான். இதை கண்ட அகத்தியரும் இடும்பனின் மனைவியுடன் சென்று வேண்ட முருகன் இடும்பனுக்கு அருளாசி புரிந்தார். தெய்வமே, தங்களின் அருமை பெருமைகளை சக்தியை உணராமல் போன இச்சிறியோனை மன்னித்து அருள வேண்டும் என்று உருக்கத்துடன் வேண்டி கேட்டுக்கொண்டான் இடும்பன். இடும்பனுக்கு அருள் புரிந்த முருகன் இடும்பனை தனது காவல் தெய்வமாகவும் நியமித்தார். மேலும் இடும்பனை போல காவடி சுமந்து என் சந்நிதிக்கு வந்து வழிபட்டால் தான் நல்லருள் வழங்குவதாக வாக்களித்தார். கந்த சஷ்டி கவசத்தில் இடும்பாயுதனே இடும்பா போற்றி என்ற வரியும் இடும்பனை சிறப்பிக்கும் வகையில் உள்ளது. முருகனுக்கு முதன் முதலில் காவடி எடுத்த பெருமை இடும்பனுக்கே உரியது. இதுதான் காவடி வந்த கதை. அப்போது முதல் முருகனுக்கு காவடி எடுக்கும் பழக்கம் வழக்கமாகிவிட்டது. அன்றிலிருந்து காவடி சுமந்து வரும் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் அருள் புரிந்து வருகிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பமும் துன்பமும் இரண்டு சுமைகளாக சரிசமமாக இருக்கிறது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த இரண்டு சுமைகளையும் தாங்கித்தான் ஆக வேண்டும். இதற்கு கடவுள் பக்தி எனும் ஆன்மீக எண்ணம் இந்த இரண்டு சுமைகளையும் எளிமையாக சுமக்க உதவும் மையக்கோளாக உள்ளது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.